போட்டது போட்டா அப்படி கிடக்கு. ஐயா இந்த பாவி மனுஷன் எங்க போனான்னு தெரியலையே. இந்த மண்டபம் ஆளை வேற டெக்கரேஷன் பண்ணவங்க பாக்கி எங்கன்னு தெரியலையே. ஐயர் வேற வேற போறாரு, எல்லாரும் வேற வர போறாங்க.
ஏட்டி ராணி, எதுக்குடி இப்படி பறந்துகிட்டு நிக்கிற? ஏண்டி?
லட்சுமி வா வா லட்சுமி, எப்ப வர சொன்னேன் எப்ப வர நீ? வேலையெல்லாம் போட்டது போட்டபடி கிடக்கு. உன் பொண்ணு தானே வேலை பார்க்கல, இன்னப்பதான் வர நீ. வா வா சீக்கிரம் வா. சந்தியால போய் பாரு லட்சுமி, போ லட்சுமி. நான் இன்னும் சந்தியா பார்க்கல, அங்க ரூம்ல தான் உட்காந்துருக்கா. போய் சந்தியா முதல்ல ரெடி பண்ணுங்க. நான் போய் நாங்க ரெண்டு பேரும் வர்றவங்கள எல்லாம் கூப்பிடுறேன். இன்னும் சமையல்லாம் ரெடி ஆயிட்டான்னு பார்க்கணும், சேர்லாம் எடுத்து அடுக்கி போடணும். போ லட்சுமி. எங்க சின்ன பொண்ணு நாலு முடி எங்க ஒருத்தரையுமே காணோம். அவளெல்லாம் எப்ப வர சொன்னேன் இன்னும் காணோம். எக்கா ராணி அக்கா, ஏன் இந்தாங்கடி வாங்கடி. எப்ப வர சொன்னேன் எப்ப வாரீங்க எல்லாரும்? சீக்கிரம் போய் சந்தியாவை ரெடி பண்ணுங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வேற வந்துட போறாங்க.
நாலு முடி, உனக்கெல்லாம் என்ன வேலை? நீ சீக்கிரம் வர வேண்டியதானே? சந்தியா ரெடி பண்ணலாம், நீ தான் நல்லா ரெடி பண்ணுவ.
என்ன பியூட்டிஷியன்லாம் வந்திருக்காங்களா இல்லையா? மருதாணி போறதுக்கெல்லாம் ஆள் வந்திருக்காங்களா இல்லையா? மேக்கப் போடுறதுக்கு எல்லாத்துக்குமே ஆள் பியூட்டிஷியன் வந்திருக்காங்களா இல்லையா? அவங்கெல்லாம் வந்தாங்களா இல்லையா? காலையிலே ஃபோன் பண்ணீங்களா இல்லையா?
அடி உன் பள்ளி கருவை எல்லாமே இல்லையா இல்லையான்னு அவங்க கிட்டே கேக்குறியாடி. உன் பள்ளி கருவை அவங்களே பறந்துகிட்டு நிக்கிறாங்க. எல்லாமே வர சொல்லியிருப்பாங்க. வாங்க போய் நம்மளும் கொஞ்சம் பார்க்கலாம். எல்லாமே இல்லையா இல்லையானா அவங்க கிட்டே கேப்பா. அறிவு கட்டவ. அக்கா நீங்க போய் வெளில உள்ள வேலையை பாருங்கக்கா, நாங்க போய் சந்தியா ரெடி பண்றோம்.
அம்மா பேசிக்கிட்டே நிக்காம சேத்த போங்க அம்மா.
ஏடே சுபீனு, எல்லாமே சொல்லியிருக்கேன் சுபீனு. ஐஸ்கிரீம் எல்லாம் இனிமேதான் வந்துருவாங்க. இப்பதானே எட்டாகுது. முதல்ல நான் போய் சாப்பாடு ரெடி ஆயிட்டா டிஃபன், காலை டிஃபன் பார்த்துட்டு வரேன். ஐஸ்கிரீம் நீ போய் பாரு, அவங்க வந்துருவாங்க.
பெரியப்பா இப்படிதான் சொல்லுவாரு, என்னே போய் பார்க்க சொல்லுவாரு. அவர் என்ன பண்றாருன்னு தெரியல. ஏ கல்யாணம் தான் கொண்டாட்டம் தான், கச்சேரி தான் எப்போதும்.
ஏங்க இந்த ஆளு பாருங்களேன் இவனை, என்ன கொண்டாட்டமா இருக்கு. என்ன இருந்தாலும் அவ அக்கா கல்யாணம்ல அவனுக்கு கொண்டாட்டம் தான்.
ராணியக்கா,
ஜாஸ்மின் ஜாஸ்மின் வா, ஜாஸ்மின் வா வா வா. நீ வருவேன்னு நினைச்சே பார்க்கல. வா வா வா, உள்ள போ. சின்ன பொண்ணு நாலு முடி உமாலாம் எல்லாம் இருக்காங்க. உள்ள போ உள்ள போ.
சந்தியா சந்தியா, ஏட்டி சூப்பரா என்னடி பிராக் போட்டிருக்க?
என்னது, சந்தியா பிராக் போட்டிருக்காளா? எங்க நவரு லட்சுமி அக்கா பாப்போம்.
அவங்க அப்பா தன்னால ஈட்டி விடுவேன். இவ்வளவு வேகமா வருவான் பல்லு கருவை. ஆ, உன் பல்லு கருவை இடுப்ப அடிச்சுட்டாளே. ஏடி, உனக்கு கண்ணு கண்ணு இருக்கா இல்லையா? கண்ணு மூஞ்சில இருக்கா, புரடியில இருக்கா உன் மூலி கருவை?
செத்தாம தள்ளி போய் தொலை.
ஆ, நான் அழகா இருக்கனா?
எவ்வளவு சூப்பரா இருக்க. அப்பா, நான்லாம் கூட இப்படி இருந்தது இல்ல. நீ அவ்வளவு அழகா இருக்கடி.
ஆ, கழுத்தை நிமித்தியாச்சு எப்படியோ. அப்பாடி, இவ்வளோ பெரிய இளவு கண்ணு கண்ணு தெரியுதா?
ஏ நாலு புட்டே, என்ன பொண்ணோட நீங்க சூப்பர் பண்ண வந்திருக்கீங்க. கழுத்து கழுத்துல நெக்லஸ் போட்டு உங்க மேக்கப் சூப்பர். ஏடி சும்மா இருடி, என் புருஷன் காதுல விழுந்துச்சுன்னா என்னை முடியெல்லாம் பிச்சு ஆஞ்சி எடுத்துருவான். இவன் கிளம்ப போகும்போதே என்ன மேக்கப் போடுறேன்னா அந்த ஏறி ஏறினாரு. சத்து சும்மா இரு சின்ன பொண்ணு.
என்னை பாருங்க, ட்ரெஸ் எல்லாம் நல்லா இருக்கா இல்லையா? ஏய், நான் தான் முதல்லயே சொன்னேன் உனக்கு ட்ரெஸ் சூப்பரா இருக்கணும்.